சமூக நீதி சார்ந்த விஷயங்களில் கடந்த காலங்களில் செய்த தவறுகளை திமுக அரசு திருத்திக் கொள்ள வேண்டும். போராட்டம் நடத்தாமலேயே முதல்வர் மு க ஸ்டாலின் இடஒதுக்கீடு வழங்குவார் என்று நம்பினோம். இது சம்பந்தமாக நேரில் நான் பார்த்தேன், பல கடிதங்கள் எழுதினேன். அன்புமணியும் பல முறை சந்தித்தார், அவரும் பல கடிதங்கள் எழுதினார். குழுக்களாக போய் பார்த்தார்கள். கௌரவ தலைவர் தலைமையில் போய் பார்த்தார்கள். ஆனாலும் கூட ஒன்றும் நடக்கவில்லை. இடஒதுக்கீடு வழங்குவார் என்று நம்பினோம். ஆனால் நம்பிய எங்களை கைவிட்டு விட்டார். பயனேதும் கிடைக்கவில்லை. எனவே வன்னியர் இடஒதுக்கீடு கோரி போராட்டம் நடத்த தீர்மானித்துள்ளோம். தேதியை விரைவில் முடிவு செய்து அறிவிப்போம். அடுத்தது, நீங்கள் இந்த கேள்வி கேட்பீர்கள், ஆனால் நானே கேள்வியையும் கேட்டு பதிலையும் சொல்லிவிடுகிறேன். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதங்களில் இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலில் பாமக போட்டியிட வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர் தலைமைக்கு. இந்த கோரிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி சாதகமாக பரிசீலித்து விரைவில் முடிவெடுக்கும். அதோடு கூட்டணி கட்சிகளுடன் கலந்து பேசிய பிறகு இது குறித்த முடிவை, எங்கள் முடிவை, எங்கள் கட்சியின் முடிவை அறிவிப்போம்.